டிஏபி உர சப்ளை முதுகில் குத்திய சீனாவுக்கு இந்தியா ராஜதந்திர பாடம். பல கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு India China இடையே எல்லையில் பதற்றங்கள் தணிந்துவிட்டன. என்றாலும் சீனாவுக்கு India மீதான காழ்ப்புணர்ச்சி இன்னும் போகவில்லை என்றே கூறலாம். அது ஆயுதமற்ற வழிகள் மூலம் மிக அமைதியாக நம்முடன் ஒரு மோதலை செய்து வருகிறது. சமீபத்தில் ரபி பருவ விவசாயத்திற்காக நமக்கு செய்ய வேண்டிய டிஏபி உர ஏற்றுமதியை நிறுத்த China எடுத்த முடிவு இந்தியாவில் பெரிய அளவில் டிஏபி உர பற்றாக்குறையை ஏற்படுத்த பார்த்தது. ஜூலை மாதத்தில் தொடங்கும் மிக முக்கியமான ரபி விவசாய பருவம் நேரத்தில் சமயம் பார்த்து இந்த கழுத்தறுக்கும் வேலையை China செய்துள்ளது. India உணவு விஷயத்தில் தனது தேவை போக சமீப காலங்களில் பிற நாடுகளுக்கு உதவி வருகிறது. குறிப்பாக கொரோனா காலத்திலும் அதற்கு பின்பும் சிறிய நாடுகளுக்கும் ஏழை நாடுகளுக்கும் நட்பு நாடுகளுக்கும் India உதவிக்கரம் நீட்டியது. யுக்ரைன் மீதான போர் தொடங்கியதும் உலகளவில் ஏற்பட்ட உணவு பற்றாக்குறையை போக்க India உதவி செய்தது. அப்போது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே மும்முரமாக எல்லையில் பதற்றங்கள் நீடித்தன. அதனால் China கேட்ட அளவுக்கு நம்மால் குறிப்பாக அரிசி சப்ளை செய்ய முடியவில்லை. இப்போது China அவற்றையெல்லாம் மனதில் வைத்தும் வேறு பல காரணங்களுக்காகவும் டிஏபி உர ஏற்றுமதியை நிறுத்த முடிவு செய்துள்ளது. சீனாவிடமிருந்து நாம் அதிகளவில் டிஏபி இறக்குமதி செய்கிறோம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதைக் கொண்டு இந்தியாவுக்கான உர ஏற்றுமதியை நிறுத்த China எடுத்த முடிவு விநியோக சங்கிலியை ஆயுதமயமாக்குவதற்கான மிக கடுமையான வழிமுறைகளில் ஒன்று என வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் சீனாவின் இந்த ஆயுதமற்ற போர் சீண்டலை சமாளிக்க இந்திய அரசு புதிய வழிகளை தேர்ந்தெடுத்தது. சீனாவிடம் உரம் வேண்டி கெஞ்சக்கூடாது, அதே சமயம் எந்த காரணத்தை கொண்டும் இந்திய விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாது என்ற கருத்துடன் அணுகியது. இதற்கு சவுதி அரேபியா மற்றும் மொராக்கோ போன்ற நட்பு நாடுகள் இந்தியாவுக்கு உதவ முன்வந்துள்ளன. பயங்கரவாதம், வர்த்தகம் மற்றும் டிரம்பின் வரி கொள்கைகள் போன்ற சவாலான நேரத்தில் அடுத்த காரிப் பருவத்திற்கும் சேர்த்து உரத்தை சேமித்து வைக்கும் கட்டாயம் அரசுக்கு இருந்தது. இந்த சவாலான நேரத்தில் சீனாவால் ஏற்படும் தொந்தரவை சமாளிக்க சவுதி அரேபியா மற்றும் மொராக்கோ ஆகிய நாடுகள் உடனடியாக கை கொடுத்தன. ரபி பருவத்திற்கு முன்பு இந்தியாவிற்கான சீனாவின் டிஏபி இறக்குமதி 22 லட்சம் மெட்ரிக் டன்களுக்கும் சற்று அதிகமாக இருந்தது. இப்போது China நிறுத்த முடிவு செய்துள்ளதால் மற்றொரு பெரிய சப்ளையரான சவுதி அரேபியாவிடம் India பேச்சுவார்த்தை நடத்தியது. அதில் ஏற்பட்ட ஒப்பந்தத்தின்படி சீனாவிடமிருந்து கிடைத்த அளவை விட அதிகம் கிடைக்கும். அதாவது 31 லட்சம் மெட்ரிக் டன்களுக்கு மேல் நமக்கு இனிமேல் சவுதியிடமிருந்து டிஏபி கிடைக்கும். இதேபோல் India மொராக்கோவுடனும் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. அதன்படி மொராக்கோ 5 லட்சம் மெட்ரிக் டன் டிஏபி வழங்கும். இருப்பினும் 7 லட்சம் மெட்ரிக் டன் பற்றாக்குறை ஏற்படும் என தெரிகிறது. இதை India உள்நாட்டு கையிருப்பிலிருந்து பூர்த்தி செய்யும் என கூறப்படுகிறது. அதே சமயம் நாம் ரஷ்யாவிடமிருந்து உரம் வாங்க மேலை நாடுகள் தடை விதிப்பதில்லை. எனவே ரஷ்யாவிலிருந்து உர இறக்குமதியை கூடுதலாக செய்ய இந்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது.
ரபி பருவத்திற்கு முன்பு போதுமான உர விநியோகம் இருக்கும் என்று அரசாங்கம் மதிப்பிடுகிறது. என்றாலும் உர இறக்குமதி விஷயத்தில் சில நாடுகளை மட்டும் நம்பியிருக்க India விரும்பவில்லை. உர இறக்குமதியை பன்முகப்படுத்த எகிப்து, நைஜீரியா, டோகோ, மௌரித்தேனியா மற்றும் துனிசியா போன்ற நாடுகளுடன் India பேசி வருகிறது. மற்ற நாடுகளிடமிருந்து உரம் பெறுவதை விட நமக்கு சீனாவிடமிருந்து பெறுவது செலவு சிக்கனமானது. ஆனால் சீனா தரும் அழுத்தங்களை தங்களால் தாங்க முடியவில்லை என்று நம் இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அதே சமயம் சீனா எப்போது நம் கழுத்தின் மீது கத்தி வைக்கும் என்பதும் தெரியாது. இந்தியாவில் பருவமழை நன்றாக பெய்து விவசாயம் ஆரம்பிக்கும் நேரத்தில் சீனா தனது திருவிளையாடலை ஆரம்பித்துவிடும். உரம் விஷயம் ஒரு சாதாரண விஷயமில்லை. இது ஒரு சென்சிட்டிவான விஷயமாகும். எனவே இந்திய அரசு இந்த விஷயத்தில் மிக ஜாக்கிரதையாக இருந்து சிறப்பாக செயல்பட்டு வருவதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். மேலும் சீனாவின் உரம் நிறுத்தும் நடவடிக்கைக்கும் சிந்தூர் நடவடிக்கைக்கும் தொடர்பு இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். இந்த ஆண்டு மே, ஜூன் மாதங்களில் உரம் விஷயத்தில் சீனா திடீரென கடுமையாக மாறியது. இந்தியாவிற்கு செல்லும் பொருட்கள் அனுமதிக்கப்படாது என்று சப்ளையர்களுக்கு மறைமுகமான வகையில் கூறப்பட்டதை இந்திய நிறுவனங்கள் அறிந்தன. இது ஒரு தெளிவான சமிகையாக இருந்தது. இது புதுடில்லியில் எச்சரிக்கை மணியை ஒலித்தது. அதுவும் சிந்தூர் நடவடிக்கையின் மத்தியில் இது ஒலித்தது. சீனா ஏற்படுத்தும் இந்த நெருக்கடி ஒரு பருவத்திற்கு மட்டுமே நீடிக்கும் என்பதை உணர்ந்த India உள்நாட்டில் எந்த பெரிய பிரச்சினையும் எழாமல் இருப்பதையும் உறுதி செய்ய வேண்டியிருந்தது. மறுபுறம் பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்தியாவின் சண்டையில் சீனா எதிரிக்கு தீவிரமாக உதவி செய்து கொண்டிருந்தது. எது எப்படியோ சீனா ஒரு மிகப்பெரிய உர இறக்குமதியாளரை இழந்துள்ளது என்பதே அதற்கான தண்டனை என்பது உண்மையாகும்.